ஆஹா கல்யாணம் வரும் வாரங்களில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ராஜலட்சுமியோட எண்ணங்கள் எல்லாமே தவிடுபடியாயிருது. அவங்கள வெறுப்பேற்று பார்க்குறதுலே குசியாயிட்டு இருக்காங்க சித்ராதேவி. தாத்தா மனசு போல சூர்யா நடந்துக்கிறாங்க. அதனால ரொம்ப சந்தோஷமா இருக்காரு. சூர்யா என்ன பண்ணுறாங்க, அப்படியே ரொம்ப சந்தோஷமா அன்பை பொழியிறாங்க மகா மேலே. மகாவுக்கு நெக்லஸ் வாங்கிட்டு வந்து பரிசு கொடுக்குறாங்க. வீட்டில் என்ன வேலை செஞ்சாலும் சரி அதை சந்தோஷமாக பெருமையாக சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதெல்லாம் பார்த்துட்டு என்ன நம்ம பிள்ளை அப்படி ஆயிட்டானே அப்படின்னு வரட்டும் இன்னைக்கு ஆஃபீஸ்லேருந்து அவனை நான் கேட்காம விடக்கூடாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஐ ஆம் வெயிட்டிங் அப்படிங்கிற மாதிரி ரெடியாக இருக்காங்க. ஆனால் சூர்யா வர்றவர் கையில் பார்த்தீங்கன்னா வரும்போது அப்படியே நிறைய கை நிறைய பூ வாங்கிட்டு வர்றாரு. என்ன இவன் பூ வாங்கிட்டு வர்றானே அப்படின்னு பார்க்குறாங்க. சரி நம்மக்கிட்ட தான் கொடுக்க போகிறானோ, சாமி போட்டோவுக்கு போடுறதுக்கு தான் கொண்டாடுறானோ, நம்மகிட்ட தான் கொடுப்பானோ அப்படின்னு சூர்யா அம்மா நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அவர் வந்த கையோட மகா மகான்னு கூப்பிட்றாங்க. மகா கூப்பிட்டு இந்தா மகா பூ உனக்காகத்தான் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு கொடுக்குறாங்க. தாத்தா பாட்டி இங்கே ஹாலில் இருக்கிறத பார்த்துட்டு தாத்தாவுக்காண்டி அவர் அன்பாக கொடுக்குறாங்க. என்ன இது அப்படின்னு ரொம்பவே வயிறு காண்டாயிருது. கொடுத்ததோடு இல்லாமல் மகா முன்னாடி போகிறாங்க, பின்னாடியே சூர்யாவும் போகிறாங்க. அதை பார்த்து நக்கல் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க சித்ராதேவி. ராஜலட்சுமியை பார்த்து உன் பையனை பார்த்தியா, என் பிள்ளைய பார்த்தியா, என் கூடவே இருக்கான், உன் பையன் பாரு அவன் பொண்டாட்டி பின்னாடியே போகிறான் அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. அப்படியே ஒன்றும் பண்ண முடியல ராஜலட்சுமி. அவங்க நல்ல தாயாத்தான் காமிச்சாங்க, என்னன்னு தெரியல கதை ஓடணுங்கிறக்காண்டி கெட்டவங்களா காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சூர்யா உள்ளுக்க போகிறாங்க. மகா மகான்னு சொல்லிட்டு இந்தா பூ அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாரா, அதை வாங்கிட்டு நீங்களே வச்சு விடுங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. மறுக்க கீழே எப்படா வருவேன் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டே இருக்கிறாங்க ராஜலட்சுமி. புள்ள வந்த கையோட என்னடா இப்படி மாறிட்ட என்னடா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கோவமாக கேட்குறாங்க. உடனே அதெல்லாம் இல்லைம்மா, என்னைக்கு இருந்தாலும் அவள் என் பொண்டாட்டி ஆக முடியாது, நான் ஒரு சில காரணங்களுக்காகத்தான் அவ கூட அன்பாக பேசுகிறேன், நீ கொஞ்சம் பொறுத்துக்கம்மா, அப்புறம் உண்மை சொல்கிறப்ப சொல்லுவேன், நான் கொஞ்சம் காலம் பொறுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க சூர்யா. இவன் என்ன உண்மையை சொல்கிறானா பொய்யை சொல்கிறானா, பொண்டாட்டிக்கிட்ட ஒரு மாதிரியாக நடிக்கிறான், நம்மக்கிட்ட ஒரு மாதிரியாக நடிக்கிறானா இல்லை உண்மையாகவே மகா பொண்டாட்டி மேலே அன்பாயிட்டானா அப்படின்னு சொல்லி அப்படியே பைத்தியம் பிடிச்ச மாதிரி குழம்பி போயிருக்காங்க. இன்னும் அவன் சூர்யா சொன்னதை இவங்க நம்பவே இல்லை. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இவங்க நம்பாமே போகட்டுங்க, அவர் நம்ம ரொமான்ஸ் தொடரட்டும். மகா சூர்யா ரொமான்ஸ் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.